நமஸ்காரம். அஸ்மத் சர்வ குருபியோ நமஹ. இது நமது உலகம் சேனல் நேயர்களுக்கு வேங்கடம் ராம்நாராயண் அன்பு கலந்த வணக்கங்கள். தற்போது எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் என்றென்றும் மேன்மையை எண்ணிக்கொண்டிருக்கும் தனுர் ராசி அன்பர்களை நம நண்பர்களே, நமக்கு இந்த பங்குனி மாதம் எப்படி இருக்கும்? பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதியில் மதியம் இரண்டு மணிக்கு பரணி நட்சத்திரத்தில் தொடங்கக்கூடிய பங்குனி மாதம் சுக்கிர தசையில் ஆரம்பிக்கிறது. அதனால் நிச்சயமாக பங்குனி மாதம் முழுவதும் பணப்பழக்கம் மிக மிக அருமையாக மேன்மையாக நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடியதாக அமைந்திருக்கிறது. கிரக பொசிஷன்ஸ் பார்த்துக்கலாம். நமக்கு இரண்டாம் இடத்தில் தனுர் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் செவ்வாய், அவர் ஒரு வாரம் கழித்து மூன்றாம் இடம் போகிறார். சனி, செவ்வாய், சுக்கிரன் மூன்றாம் இடத்திலும், நான்கில் சூரியன், புதன், ராகு, ஐந்தில் சந்திரனோடு குரு, பத்தாம் இடத்தில் கேது, புதனுடைய வீட்டிலே கேது. பலவிதமான தொழில்கள் நமக்கு லாபத்தை தந்தாலுமே எந்த ஒரு தொழிலிலும் சிறு சிறிது உழைப்பு குறைந்தால் அந்த உழைப்பு அந்த லாபத்தை குறைத்துவிடும். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் தான் நமக்கு லாபத்தை தரும். உட்கார்ந்து நின்றோம்னா காஞ்சிபுரத்திற்கு சென்றால் காலாட்டி பிழைக்கலாம் என்பார்கள். காலாட்டுதல் தறி நெய்வது. சாதாரணமாக காலாட்டி பிழைக்கலாம் என்று சென்றால் பணம் வராது. அதை போன்று தனுராசிக்காரர்களாய நமக்கு இந்த பங்குனி மாதம் நிறைய பணம் வர வேண்டும். இருந்தாலும் நாம் சும்மாவே இருந்து இந்த கடை அஞ்சு மணிக்கு திற வேண்டிய கடை ஏழு மணிக்கு திறந்தோம்னா அந்த ரெண்டு மணி நேர வியாபாரம் நமக்கு அடிபடத்தான் செய்யும். கூட சேர்ந்து அந்த வியாபாரம் வந்துடாது. அதை நாம் புரிஞ்சுக்கணும். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு உழைக்கிறோமோ அவ்வளவுக்கு அளவு தான் கிராஃப் எகிரி கொண்டிருக்கிறது. சரி, தனுர் ராசி. தனுர் ராசியிலே மூலம், பூராடம், உத்திராடம். மூல நட்சத்திரம் கேதுவனுடைய கால். அந்த கேது நமக்கு பத்தில் அமர்ந்திருக்கிறார். அந்த கேதுவனுடைய வீட்டில் இருக்கக்கூடிய அந்த வீடு வந்து புதனுடைய வீடு. அந்த புதன் நமக்கு நான்காம் வீட்டில் சூரியனோடு நீச்சனாக இருக்கிறார். ராகு சம்பந்தப்பட்டது, சூரியன் சம்பந்தப்பட்டது. ஆனாலும் அது குருவனுடைய வீடு. அதனால் நாம் நினைத்த காரியங்கள் நடக்கக்கூடும், நடத்தி கொள்ளக்கூடும். அதாவது நிலம், வாகனம், வீடு, வா வாசல் இதெல்லாம் வாங்கணும்னா அதற்கான சாத்தியக்கூறுகள் நடக்கும். ஆனால் நாம் ஒரு தரத்துக்கு இரண்டு தரம், இரண்டு தரத்துக்கு மூன்று தரம் முயற்சி எடுக்க வேண்டும். சில சமயத்தில் நாம் ஒருத்தரை போய் பார்க்குறோம், உடனே அந்த காரியம் நடந்துடும். ஆனால் தனுராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் அப்படி நடக்காது. ஒரு தரத்து ரெண்டு தரம் நாம் முயற்சி எடுத்தாலுமே இன்னொரு தரம் முயற்சி எடுத்தால்தான் அந்த காரியம் நிறைவேறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. திடீர்னு நம்ம ஒரு திரைத்துறையில் இருக்கோம், நம்ம ஒரு டைரக்டரை போய் பார்க்கணும், அந்த டைரக்டர் வர சொல்கிறார் அப்படின்னு நாம் அஞ்சு மணிக்கு போனாலுமே அவர் வேறு ஏதோ காரணத்திற்காக அன்றைக்கி நம்ம சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு தான் போயிருக்கோம். இருந்தாலும் அஞ்சு மணிக்கு அவரால் வர முடியல, வேற ஒரு இடத்துக்கு போயிடுறார், அவர் வேற ஒரு வேலையாக வெளியே சென்று விடுகிறார். அதனால் நாம் சோர்ந்து விடக்கூடாது. அப்படிப்பட்ட சந்தர்ப்ப சூழ்நிலைகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றன. இது திரைத்துறை செல் ஆளர்கள் மட்டுமல்ல, ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் டாக்டரை போய் பார்க்கணும், டாக்டர் அப்பாயின்மெண்ட் கொடுத்துருக்காருன்னு நம்ம போனாலுமே அந்த டாக்டர் ஒரு நிமிஷம் இருங்க, ஆப்ரேஷன் போயிருக்கார் வரட்டும் அப்படின்னு ஒரு மணி நேரம் உட்கார வச்சுருவாங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலை நமக்கு ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது தனுராசிக்காரர்கள், எஸ்பெஷலி மூல நட்சத்திரக்காரர்களுக்கு. அடுத்தது பூராடம். பரணிபுரம் பூராடம் சுக்கிரனுடைய காலம். அந்த சுக்கிரனும் நமக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், சனியோடு சம்பந்தம். அதனால் அந்த சுக்கிரன் நமக்கு ஆறாம் வீட்டுக்கு அதிபதியான சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறார். ஆறுக்கும் பதினொன்றுக்கும் உடைய சுக்கிரன் மூன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால நாம் நினைக்கக்கூடியது நடக்கும், பண வரவு நிறைய வரும். எஸ்பெஷலி பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல லாபம் தரக்கூடிய தொழிலில் நாம் என்ன முயற்சி எடுக்கிறோமோ அதற்கான பலன் நம்ம இருபது பர்சன்ட் உழைச்சோம்னா இருபத்தி ரெண்டு பர்சன்ட் நமக்கு லாபம் தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. அடுத்தது உத்திரம், பரணி மூலம் பூராடம் உத்திராடம், கிருத்திகை உத்திராடம், உத்திரம் உத்திராடம் சூரியனுடைய கால். அந்த சூரியன் நான்காம் வீட்டில் புதனோடு சம்பந்தப்பட்டிருக்கிறார். இருந்தாலுமே இது குருவனுடைய வீடு, அதனால் இதுவும் குருவனுடைய வீடு. குருவனுடைய பார்வை நமக்கு மூ தனுராசிக்காரர்களுக்கு இருக்கிறது. அந்த குரு நம்முடைய மீனத்திற்கு இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். அதனால் நிலம், வீடு, வாகனை வாகனம் இதெல்லாம் வாங்குவதற்கு முயற்சி எடுத்தோமேயானால் யார் எஸ்பெஷலி உத்திராட நட்சத்திரக்காரர்கள் நிச்சயமாக அது நமக்கு கைகூடும். எந்த ஒரு முயற்சியும் பலன் தரக்கூடியதாகத்தான் அமைந்திருக்கிறது. ஆனால் முயற்சி தான் எடுக்க வேண்டும். அடுத்தது பொதுவாக இந்த தனுர் ராசிக்காரர்களாகிய நமக்கு இந்த பங்குனி மாதம் ஒரு பிஸ்னஸ் ஷேர்ஸில் போடுறோம் அப்படின்னா அந்த இடம் எஸ்பெஷலி நமக்கு கண்ணை மறைச்சிடணும் சில சமயத்தில் தனுராசிக்காரர்களுக்கு. ஏன்னா புதன் வந்து வீக்காக இருக்கார், நீச்சத்தில் இருக்கார். அந்த இடத்துல நீச்சம், புதன் நீச்சம். சூரியனோடு இருந்தாலுமே ராகுவோடு சப்தம் பட்டதுனால ரொம்ப ஃப்ளெக்சிபிலிட்டியாக இருக்கும், வாலட்டைலாக இருக்கும். ரொம்ப எண்ணி எண்ணி நிதானமாக சிந்தித்து செயல்படுது. ஒரு எஃப்டியில் போட்டாலுமே அதை எடுக்கிற மாதிரி போடணும், அல்லது எப்படி போட்டாலுமே பணத்தை ஒரு இடத்தில் முடக்குகிறோம் என்றால் கொஞ்சம் யோசித்து அந்த செயலை செய்ய வேண்டும். அடுத்தது கலைஞர்கள் இருக்கு. நம்ம முதல்லயே பார்த்தோம், திரை, கலை, இசை இவர் சம்பந்தப்பட்டவர்களுக்கு இந்த மாதம் உழைப்பு அதிகமாக இருந்தாலுமே லாபம் அதிகமாக தரக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு இந்த மாதம் சிறிது சங்கடத்தை கொடுத்தாலும் மருத்துவ செலவுகள் நமக்கு அதிகமாக ஏற்பட்டாலும் தனுர் ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் பங்குனி மாதம் மருத்துவ செலவுகள் இருக்கும். மருத்துவ அந்த மருத்துவ துறையில் இருப்பவர்களுக்கும் சங்கடங்கள் சிறிது வந்து சேருவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கிறது. பன்னெண்டாம் வீட்டுக்குடையவன் மூன்றாம் இடத்தில் இருந்தாலுமே சனியோடு சம்பந்தப்பட்ட சுக்கிரனோடு இருந்தாலுமே நமக்கு செலவுக்கான பணம் வந்துடும். ஆனால் செலவினங்கள் அதிகமாக இருக்கும்.
அடுத்தது சிறு குறு தொழில் வியாபாரிகள், இந்த ஒரு இடத்தில் இன்னொரு இடம் மூவ் பண்ணி செய்யக்கூடியவர்களுக்கு லாபம் அதிகமாக இருக்கும். ஏன்னா அவர்கள் சாதாரணமாக ஒரு இடத்துல உட்கார்ந்து ஒரு ஹோட்டல் தொழில் மாதிரி உட்கார்ந்துட்டு ஒரு தொழிலை பண்ணலை, மூவ் பண்ணி தொழிலை பண்ணுறாங்க. ஆல்ரெடி அவர்களுடைய உழைப்பு அதிகமாக இருக்கிறது. அப்படிப்பட்டவர்களுக்கு, உழைப்பை போடுபவர்களுக்கு நிறைய லாபம் தரக்கூடியதாக இந்த பங்குனி மாதம் தனுராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. இருந்தாலுமே இவை எல்லாவற்றையும் நாம் எதிர்கொள்ளக்கூடியதற்கு நமக்கு வலிமை அதிகமாக இருக்க வேண்டும். அதற்கு நம்முடைய இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய அனுகிரகம் இருக்க வேண்டும். அவைகளை நாம் அவர்களை நாம் வணங்கி வருதல் என்பது வாரம் இருமுறையாவது மினிமம் வணங்கி வருதல் என்பது ரொம்ப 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 அவசியம். எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் அந்த நட்சத்திரத்திற்கன்று கோவிலுக்கு சென்று வணங்கி வருதல் என்பது மேன்மையும் நல்லதொரு தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியதாக அமைந்திருக்கும். சின்ன சின்ன இன்னல்கள் நமக்கு வரத்தான் செய்யும். அதற்கெல்லாம் அவை இன்னல்கள் என்று எடுத்துக்கொள்ளாமல் அவைகளெல்லாம் பறந்துவிடும் அப்படின்னு நினச்சி எந்த ஒரு காரியத்தையும் நாம் எதிர்கொண்டோமையானால் இந்த பங்குனி மாதம் தனுராசிக்காரர்களாக நமக்கு நல்லதொரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கும். நன்றி, வணக்கம். என்றென்றும் மாற்றத்தை மாற்றம் ஒன்றே மாறாதது என்று மாற்றத்தை எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, நண்பர்களே, எதிர்வரக்கூடிய பங்குனி மாதம் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பஞ்சமி திதியில் பரணி நட்சத்திரத்தில் மதியம் இரண்டு மணிக்கு தொடங்கக்கூடிய பங்குனி மாதம் சுக்கிர தசையில் ஆரம்பிக்கிறது. நமக்கு மகர ராசிக்காரர்களாய நமக்கு எப்படி இருக்கிறது? சந்தேகமே வேணாம் சார், ரொம்ப நல்லா இருக்குது. இந்த மாதம் நல்ல பணப்புழக்கம் அதிகமாக இருக்கக்கூடியது ஒரு மாதம். யாரெல்லாம் நிலம், வீடு, மனை, வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறாங்களோ அத்தனை பேருக்கும் நல்லதொரு முயற்சியை எடுத்தால் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக இந்த மாதம் அமைந்திருக்கிறது. மகரத்திலே ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் சனியோடு இருக்கிறார். மூன்றாம் இடத்தில் சூரியன் புதன் ராகு, நான்கில் குரு சந்திரன், அடுத்து ஏழு எட்டு ஒன்பதில் கேது இருந்து இந்த பங்குனி மாதம் நம்மை வழிநடத்துகிறார்கள். எஸ்பெஷலி உத்திராடம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரக்காரர்கள். உத்திராடம் சூரியனுடைய கால், சூரியன் நமக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். ஸோ உத்திராட நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு செயலை செய்தாலும், அதுவும் சூரியன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார், அங்க இடத்துல புதன் நீச்சனாக இருக்கிறார். அதனால் ரொம்ப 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 நிதானித்து சிந்தித்து செயல்படுவது என்பது ரொம்ப மேன்மையை தரக்கூடியதாக இருக்கும். எதற்கும் அவசரப்பட வேண்டாம் சார். அவசரப்பட்டு ஒரு அள்ளி தெளித்து விட வேண்டாம் உத்திராட நட்சத்திரக்காரர்கள். எந்த செயலாக இருந்தாலுமே நிதானம் மிகவும் தேவை. அடுத்தது திருவோணம். திருவோணம் ரோஹிணி அஸ்தம் திருவோணம் சந்திரனுடைய கால். சந்திரன் நான்காம் வீட்டில் குருவோடு இருக்கிறார் ஆரம்பத்திலே அந்த மாதம் ஆரம்பிக்கும் போது. அதனால் இந்த சந்திரன் இருக்கிறதுனால திருவோண நட்சத்திரக்காரர்கள் எந்த ஒரு முயற்சியும் செய்யலாம். அந்த முயற்சி அவர்களுக்கு பலன் தரக்கூடியதாக அமைந்திருக்கும். எந்த முயற்சியை செய்தாலும் திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பங்குனி மாதம் பலன் தரக்கூடியதாக இருக்கும். எஸ்பெஷலி அவர்கள் தன்னுடைய இஷ்ட தெய்வத்தை, குலதெய்வத்தை வேண்டி அந்த முயற்சியை ஆரம்பித்தோமேயானால், ஒரு சிறு கையெழுத்து போடுறதா இருந்தாலும், பெரிய செயல் செய்வதாக இருந்தாலும், தொழில் தொடங்குவதாக இருந்தாலும், பிஸ்னஸ் செய்வதாக இருந்தாலும், பிஸ்னஸ் ப்ரமோஷன் பண்ணுவதாக இருந்தாலும், இரண்டாம் இடத்தில் பிஸ்னஸ் துவக்குவதாக இருந்தாலும், வெளிநாடு செல்வதாக இருந்தாலும், அதற்கு அப்ளிகேஷன் போடுவதாக இருந்தாலும், லோனுக்கு அப்ளிகேஷன் போடுறதாக இருந்தாலும், முருகனையோ அல்லது நரசிம்மரையோ அம்பாளையோ வணங்கி அந்த செயலை நாம் தொடங்கினோமேயானால் திருவோண நட்சத்திரக்காரர்கள் மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். அடுத்தது அவிட்டம். அதே மாதிரி தான் திருவோண நட்சத்திரம் மாதிரியே தான் அவிட்டம். செவ்வாயினுடைய கால், அந்த செவ்வாய் நமக்கு ரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். மிக மிக ஏற்றத்தை தரக்கூடியவராக திருவோணம் போலவே எந்த ஒரு செயலையும் தொடங்கும் முன்பும் நாம் முருகன், அம்பாள், நரசிம்மரை வணங்கி அந்த ஒரு செயலை தொடங்கினமையால் இந்த மாதம் முழுவதும் நாம் நினைத்ததை சாதிக்கக்கூடிய மாதமாக பங்குனி மாதமாக நமக்கு மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சந்தேகமே வேண்டாம். அது மட்டுமல்ல, தொழில்கள் பிஸ்னஸ் அப்படின்னு நாம் எடுத்துட்டோம்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடியது ராகு. அந்த ராகுவினுடைய பார்வையும் நமக்கு இருக்கிறது. சனி நம்முடைய நான்காம் வீட்டை பார்க்கிறார். எப்படி இருக்கு பாருங்க. நம்முடைய ஐந்தாம் வீட்டையும் ராகு மூன்றாம் பார்வையாக பதினொன்றாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் ராகுவனுடைய பார்வை இருப்பதனால நாம் எந்த ஒரு, அதாவது பிஸ்னஸ்லேயோ அல்லது ஷேர்ஸ்லேயோ போடக்கூடிய ஒரு பணம் என்பது கொஞ்சம் ஓலட்டையிலாக தான் இருக்கும். எதிர்பார்த்ததை விட லாபம் திடீரென்று அதிகமாக வரலாம், திடீரென்று குறைச்சலாக வரலாம். அதை மனம் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்க வேண்டும். ஏன்னா பிரேக் ஈவன் அச்சீவ் பண்ணோம்னா சரி போ, நாளைக்கு லாபம் அதிகமாக வந்துடும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு இன்றைய செயலை நாம் செய்ய வேண்டும். இன்றைய வியாபாரத்தை தொடங்க வேண்டும். அது எந்த வியாபாரமாக இருந்தாலும் அப்படி நினைச்சுன்னா அந்த பங்குனி மாதம் சென்றது என்றால் அடுத்தது வரக்கூடிய மாதங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும். எஸ்பெஷலி மகர ராசிக்காரர்களுக்கு, அரசியல் ஆன்மீகவாதிகளுக்கு இந்த பங்குனி மாதம் கொஞ்சம் நிலைமை கட்டுக்கடங்காமல் தான் இருக்கிறது. அவர்கள் சிந்தித்து செயல்பட்டு நிதானமாக மிகவும் எண்ணி எண்ணி செய்யக்கூடியதாக இந்த மாதம் அவர்களுக்கு அமைந்திருக்கிறது. மெடிசன், மருத்துவத்துறையில் இருப்பவர்களுக்கு நல்லதொரு மேன்மையை தரக்கூடியதாக, மாற்றத்தை தரக்கூடியதாக, அவர்களுக்கு எந்த எண்ணமும் சிந்தனையும் செயல்பாடும் ஒற்றுமையாக இருக்கக்கூடியதாக, எடுத்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடியதாக அமைந்திருக்கிறது. R and D, research and development, transport, உழைப்பு அதிகமாக கொடுக்கக்கூடிய இந்த வியாபாரங்கள், இந்த செயல்கள், இந்த சிந்தனைகள் அனைத்தும் நல்லதொரு லாபத்தை தரக்கூடியதாக அமைந்திருக்கிறது. பெரிய வியாபாரிகள், பெரு வியாபாரிகள் ரொம்ப லாபம் கிடைக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. என்னதான் இருந்தாலும் மார்ச் மாதம் தான் சார் பணப்புழக்கம் நிறையா இருக்கும் அப்படின்னு நாம் சொன்னாலுமே இந்த மாதம் மகர ராசிக்காரர்களாய நமக்கு கொஞ்சம் எதிர்பார்த்த அளவுக்கு லாபம் என்பது கிடைக்காது. நம்ம ஒன்று இருபது பர்சன்ட் லாபம் வரும்னு நினச்சோம்னா பதினெட்டு பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் தான் லாபம் வரும். அதை மென்டலாக மனதளவில் நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடியவர்களாக இருக்க வேண்டும்.
அதுக்கு அடுத்தது கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு, ஏன்னா செவ்வாய் ரொம்ப நல்லா இருக்கார், ரெண்டாம் வீட்டில் இருக்கார். எஸ்பெஷலி பத்தாம் வீட்டுக்குடையவன் பத்துக்கும் ஒன்று ரெண்டு மூணு நான்குக்கும் உடையவன் மகர ராசிக்காரர்களுக்கு நல்லா இருக்கிறதுனால, ஸ்திரமான சனியோடு சம்மந்தப்பட்டிருக்கிறது, சனி தன்னுடைய சொந்த வீட்டில் இருக்கிறதுனால கன்ஸ்ட்ரக்ஷன், ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் ரொம்ப ஓஹோன்னு இருக்கும், கவலையே பட வேண்டாம். நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் பலன் தரக்கூடியதாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. எஸ்பெஷலி இந்த டூரிசம், வெளிநாடு செல்பவர்கள், அந்த மாதிரி வீட்டை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய ஒரு சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நமக்கு ஏற்படலாம். அது பிஸ்னஸுக்காக இருக்கலாம், நம்ம ப்ரமோஷனால் வெளில போகலாம், அல்லது வெளியில் இடத்துலேருந்து நம்ம உள்ளே வர்றதுக்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்குது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை அல்லது அங்கே இருக்கக்கூடிய மகன்களை இங்கே இருக்கக்கூடிய தாய் தந்தையர்கள் சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் அதிகமாக இருக்கிறது. முயற்சி எடுத்தோமையானால் பிரிந்திருப்பவர்கள் சேர்வதற்கும் நல்லதொரு மாதமாக இந்த பங்குனி மாதம் அமைந்திருக்கிறது. கணவன் மனைவிக்கு இடையே உள்ள ஒரு நெருக்கம் அதிகமாகக்கூடியதாக, அதனால் பிற மாதங்களில் நமக்கு புத்திரசந்தானம் கிடைக்கக்கூடியதாக இந்த மாதம் மகர ராசிக்காரர்களுக்கு அமைந்திருக்கிறது. சில சில இன்னல்கள் வந்தாலுமே, மருத்துவ செலவுகள் வந்தாலுமே அவைகளை எதிர்கொள்ளக்கூடியதாகத்தான் இந்த மாதம் அமைந்திருக்கிறது. அதற்கேற்ற வருமானம் நமக்கு வந்துவிடும் என்று எண்ணி, அது மட்டுமல்லாமல் இறைவனுடைய நம்பிக்கையோடு இறைவனுடைய ஆசியோடு எந்த ஒரு செயலையும் நாம் செய்தோமேயானால் அதற்கான பலன் நிச்சயம் உண்டு.
நன்றி. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.